இப்ப நாங்க வந்து கல்வி கற்கக்கூடிய நிலையில இருக்கிறோம், நாங்கள் வந்து படிக்கும் குழந்தைகளா இருக்கோம்.
குழந்தைகள்.
இப்ப நாங்க இந்த aavani avittamத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம குறிப்பா இந்த அயக்ரீவர் அப்படிங்கிறவரை பற்றி பார்த்தோம்.
ஆமா,
இந்த அயக்ரீவர் யார் அப்படின்னா, நம்ம எல்லாருமே கல்விக்குரிய தெய்வமாக சரஸ்வதி பார்க்கிறோம்.
சரஸ்வதி தான்.
சரஸ்வதி அம்பாள் தான் என்னன்னா நமக்கு கல்விக்குரிய ஒரு தெய்வம் அப்படின்னு போற்றுறோம். அந்த சரஸ்வதி அம்பாளுக்கே குருவாக இருக்கக்கூடியவர் ஹயக்ரீவர் தான். ஸோ ஹயக்ரீவர் உபதேசித்தது தான் நம்ம சரஸ்வதி அம்பாள் சிஷ்யனாக இருந்து மாணவியாக இருந்து கற்றார்கள். ஸோ அந்த ஹயக்ரீவரை போற்றும் ஒரு நாளும் இந்த aavani avittam. ஸோ படிக்கும் குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த aavani avittamத்துல ஏலக்காய் 27 எண்ணிக்கையில இந்த ஏலக்காய் எடுத்துக்கணும். அந்த குழந்தைகள் தன் கைகளாலேவே இந்த ஏலக்காயை கோர்க்கணும். ஏலக்காயை கோர்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பன்னீர்ல ஊற வைக்கணும். பன்னீர்ல ஊற வச்சு அதை எடுத்து நம்மளுடைய கைகளால, அந்த படிக்கும் குழந்தைகள் தன் கைகளால இந்த என்ன பண்ணும் அப்படின்னா ஏலக்காயை கோர்க்க வேண்டும். கோர்த்து ஹயக்ரீவர், இப்ப ஹயக்ரீவர் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பதியில இருக்காரு. அதே மாதிரி ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயத்துல இருக்காரு. பொதுவா பெருமாள் ஆலயத்துல எல்லாத்துலயுமே ஹயக்ரீவர் பெருமான் இருப்பாரு.
எல்லாத்துலயுமே ஹயக்ரீவர் ஆலயம்.
ஸோ வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏலக்காய் மாலை எடுத்துக்கொண்டு ஹயக்ரீவருக்கு நாம் கொடுக்கும் பொழுது கல்வியில் ஒரு மிக சிறந்த ஒரு வெற்றியை கண்டிப்பாக அவர்கள் பெறுவார்கள். இது குழந்தைகளுக்கான ஒரு வழிபாடாக இந்த aavani avittam இருக்கிறது.